ஹாய் டியர்ஸ், போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட கரண்ட் இல்லை, வந்து பெருசாக வந்துட்டு பார்த்திங்கன்னா மிஷினும் கிடையாது, எல்லாமே கையில் தான் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு தீவனங்கள்லாம் நறுக்கியிருக்கோம். தீவன மூட்டை எடுத்துகிட்டு வர அளவுக்கு கூட நமக்கு ஒரு ரோடு வசதி இல்லாமல் இருந்துச்சு. கரண்ட் இல்லாமல்லாம் ஆறு மணிக்கு மேலெலாம் நம்ம வந்துட்டு டார்ச் லைட்டும் அதுவும் இதுவும் வச்சுட்டு நம்ம வந்துட்டு ரொம்ப போன வருஷம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லைங்க டியர்ஸ். நம்ம இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம ஒரு ஹாப்பியாக இருக்கிறோன்னா அதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கடவுளோட அனுகிரகம்னு தான் நான் சொல்லுவேன். அவங்களோட அனுகிரகம் இல்லாமல் நம்ம எதுவுமே நமக்கு வந்து சாத்தியமே கிடையாது. கவுளி கூட சொல்லுது, எப்போவுமே ஒரு வேலையை செய், அது முயற்சி செய், அதுவும் தொடர்ந்து செய், கண்டிப்பாக அதற்கேற்ற ஊதியம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கண்டிப்பாக போன வருஷம் நான் கஷ்டப்பட்டதுக்கான பலன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் நிறைய சம்பாதிக்கலாம் இல்லை, கடனில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் எனக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு பண்ணையம் மூலியமாக தான் இந்த கரண்ட்டு வாங்குறது, மிஷின் வாங்கினது, இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கியிருக்கேன். அது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது. திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதியாருக்கு வந்து நான் பார்த்திங்கன்னா மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றி. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much dears.